Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் அரசர் தாவீது எருசலேமுக்கு திரும்பி வருதல் பற்றி நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் சேபாவின் கலகம் முறியடிக்கப்படுதல் பற்றி சிந்திப்போம். யூதா குலத்தவருக்கும் இஸ்ரேல் குலங்களுக்கும் இடையில் மோதல் வலுக்கிறது. மோதலின் காரணமாக தாவீது எருசலேமுக்கு திரும்புவதில் தாமதம் ஏற்படுகிறது. பென்யமின் குலத்தைச் சார்ந்த பிக்ரியின் மகனான சேபா என்பவன் தாவீதிற்கு எதிராக இஸ்ரேலின் குலங்களை ஒன்றிணைக்கிறான். சேபாவை ஆசிரியர் இழிமகன் என அழைக்கிறார். சேபா இஸ்ரேல் குலங்களின் தலைவனாக வெளிவருகிறான். இஸ்ரேல் குலங்கள்தான் முதலில் தாவீதை யோர்தானை கடந்து அழைத்து வந்தவர்கள். ஆனால் இப்போது சேபாவின் தலைமையில் ஒன்றிணைந்து தாவீதிற்கு எதிராக நிற்கிறார்கள். சேபா அவர்களை நோக்கி, தாவீதிடம் இல்லை எங்களுக்கு பங்கு, ஈசாயிடம் இல்லை எங்களுக்கு மரபுரிமை, எனவே இஸ்ரேலரே ஒவ்வொருவரும் செல்லுங்கள் உங்கள் கூடாரங்களுக்கே என கூறுகிறான். சேபாவின் வார்த்தைகளை கேட்ட இஸ்ரேலர் அனைவரும் தாவீதை பின்பற்றுவதை விட்டுவிட்டு சேபாவின் பின் செல்கின்றனர். யூதா குலத்தை சார்ந்தவர்கள் தாவீதை எருசலேமுக்கு அழைத்து வருகின்றனர். அப்சலோமின் கலகத்தின் நிறைவாக சேபாவின் கலகம் காட்டப்படுகிறது. ஆனால் சேபாவின் கலகம் ஆபத்துகள் நிறைந்ததாக தெரிகிறது. தாவீது தம் வீட்டுக்கு வந்ததும் முதல் பணியாக அப்சலோமுக்கு பயந்து எருசலேமை விட்டு சென்றபோது தம் மாளிகையை காப்பதற்காக விட்டு வந்த 10 வைப்பாட்டியரையும் தனியாக ஒரு வீட்டில் வாழச் செய்கின்றார். அப்சலோம் தாவீதுக்கு எதிராக கலகம் செய்து அரசாட்சியை கைப்பற்றிய போது அவனுடைய கைகளுக்கு ஆட்சி வந்துவிட்டது என்பதை அறிவிக்கும் வண்ணம் தாவீது தன் வீட்டை கண்காணிப்பதற்காக விட்டு வைந்த வைப்பாட்டியர்களுடன் பகிரங்கமாக உறவு கொள்கிறான். எனவே இனி அவர்கள் அரசருடன் உறவு கொள்ள முடியாது. எனவேதான் அவர்களை தனியாக தாவீது வாழச் செய்கின்றார். அவர்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்கின்றார். அவர்கள் கைம்பெண்களைப் போல இனி வாழ்வார்கள். விடுதலை பயணம் பிரிவு 21 இறைச்சொற்றொடர் 10 படி கைம்பெண்களுக்கு உணவு, உடை மற்றும் தேவையான பொருட்களை கொடுத்து ஆதரிப்பது அவசியம். இரண்டாவதாக தாவீதின் கவனம் சேபாவை நோக்கி திரும்புகிறது. சேபாவை அப்படியே விட்டு வைப்பது ஆபத்து என தாவீது நினைக்கிறார்.
சேபாவை பின்தொடர்ந்து அவனை அழிக்க வேண்டும். யார் வழியாக அதை செய்வது என தாவீது சிந்திக்கிறார். அவருடைய படைத்தளபதியான யோவாபிடம் தாவீதுக்கு இன்னும் மனவருத்தம் இருக்கிறது. அப்சலோமை அவர் கொன்றதை தாவீது இன்னும் முழுமையாக ஏற்கவில்லை. எனவே அமாசாவிடம் 3 நாட்களுக்குள் யூதாவினரை என்னிடம் வரச்சொல், அப்போது நீயும் இங்கே இரு என கூறுகிறார். அமாசா அப்சலோமின் படைத்தளபதியாக செயல்பட்டவன். யூதா குலத்தினரை கூட்டி வருவதற்கு 3 நாட்கள் மட்டுமே கொடுப்பது அமாசா நம்பிக்கைக்குரியவனாக செயல்படுவானா என்பதை சோதிப்பது போல் உள்ளது. அரசரின் கட்டளைக்கிணங்க யூதா குலத்தவரை அழைத்து வர அமாசா செல்கிறான். அமாசா காலம் தாழ்த்துகிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட பணியை குறித்த காலத்தில் செய்யவில்லை. இதை அவன் வேண்டுமென்றே செய்கிறானா அல்லது அவனால் அப்பணியை செய்ய முடியவில்லையா என்ற கேள்விகள் எழுகின்றன. அமாசா வர காலம் தாழ்த்தியதால் தாவீது யோவாபின் சகோதரனான அபிசாயை அழைத்து சேபாவை துரத்தி பிடிக்க அனுப்புகிறார். அபிசாயிடம் தாவீது, உன் தலைவரின் பணியாளர்களை அழைத்து கொண்டு அவனை துரத்தி செல்லுங்கள், இல்லையேல் அரண் சூழ் நகர்களில் தஞ்சமடைந்து நம் கண்ணிலிருந்து தப்பி விடுவான் என்கிறார். அவனை தப்ப விடுவது ஆபத்தாக முடியும் என தாவீது நினைக்கிறார். தலைவரின் பணியாளர்கள் என தாவீது குறிப்பிடுவது அவருடைய பாதுகாப்பாளர்களையும் படை வீரர்களையும் குறிக்கும். தாவீதின் இராணுவம் 3 பிரிவுகளை கொண்டதாக இருந்தது. முதலில் தாவீதின் பாதுகாப்பாளர்கள் இருந்தார்கள். கிரேத்தியரும் பெலேத்தியரும் இந்த பணிகளை செய்தார்கள். இந்த படை பல நூறு வீரர்களை கொண்டதாக இருக்கலாம். இரண்டாவது பயிற்சி பெற்ற இராணுவம் இருந்தது. இந்த இராணுவ வீரர்களுக்கு தளபதியாக யோவாபு இருந்தார். இப்போது அவருடைய சகோதரரான அபிசாய் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவதாக ஒவ்வொரு குலங்களில் இருந்தும் போருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் இருந்தார்கள். யூதா குலத்தினிலிருந்து வீரர்களை சேர்ப்பதற்காகத்தான் அமாசா அனுப்பப்பட்டிருக்கிறார். இப்போது அபிசாயின் தலைமையில் கிரேத்தியரும் பெலேத்தியரும் செல்கிறார்கள். சேபாவை தொடர்ந்து துரத்துவதற்கு அபிசாய் புறப்படுகையில் யோவாபும் தனது ஆள்களுடன் அங்கே வருகிறார். அபிசாயின் தலைமையில் சேபாவை தேடி பின்தொடர்கிறார். யோவாபுவை தாவீது ஒதுக்கி வைக்க நினைத்தாலும் அது எளிதில் முடியாத ஒன்று என்பது இங்கே வெளிப்படுகிறது. யோவாபின் ஆள்களும் தாவீதின் பாதுகாவலர்களாக பணிபுரியும் கிரேத்தியரும் பெலேத்தியரும் அபிசாயின் தலைமையில் சேபாவை பின்தொடர்வதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன் யோவாபு தான் தாவீதின் படைத்தளபதியாக அபிசாயின் தலைவராக செயல்பட்டார். இப்போது யோவாபு அபிசாயின் தலைமையில் செல்வது யோவாபின் பதவி பறிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டுவதாக உள்ளது.
அவர்கள் கிபெயோனில் உள்ள பெரும் பாறை அருகே வந்தபோது அமாசாவும் அங்கே வருகிறான். கிபெயோனின் பெரும் பாறை என்பது ஒரு பலிபீடத்தை குறிப்பதாகவோ இயற்கையாக அமைந்த பெரிய பாறையை குறிப்பதாகவோ இருக்கலாம். யூதா குலத்தினரை அழைத்து வர அனுப்பப்பட்ட அமாசா அங்கு வருவது வியப்பாக உள்ளது. அவன் தனியாக வந்தானா அல்லது யூதா குலத்தினருடன் வந்தானா என்பது கூறப்படவில்லை. அமாசா தாவீதின் படையில் இருப்பதை யோவாபு விரும்பவில்லை. அவன் அப்சலோமின் படைத்தளபதியாக செயல்பட்டவன். எனவே பிற்காலத்தில் தனக்கு எதிரியாக வரலாம் என யோவாபு நினைத்திருக்கலாம். அமாசாவை அவர் எதிரியாகவே நினைக்கிறார். எனவே அமாசாவிடம் நலம் விசாரிப்பது போல் நடித்து அவனை கொல்கிறார். தாவீதின் படை வீரர்கள் இப்போது அபிசாயின் தலைமையில் செயல்பட்டாலும் தான் தான் தாவீதின் படைகளுக்கு உண்மையான தளபதி என்பதை தனது செயல்களின் மூலமாக யோவாபு வெளிக்காட்டுகிறார். யோவாபு அமாவாசை கொன்றதை பார்த்ததும் அவருடன் வந்தவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். அமாசாவின் உடல் பாதையில் கிடப்பதை பார்த்து பதற்றமடைகிறார்கள். ஆனால் அந்த அதிர்ச்சியும் பதற்றமும் நீடிக்கவில்லை. யோவாபு படைகளை மீண்டும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறார். மீண்டும் சேபாவை தேடும் படலம் தொடர்கிறது. சேபா அனைத்து இஸ்ரேல் குலங்களின் வழியாக ஆபேல் பெத்மாக்கா என்ற நகருக்கு வருகின்றார். ஆபேல் பெத்மாக்கா மதில் சூழ்ந்த ஒரு நகர். யோவாபும் அவருடைய ஆள்களும் அந்த நகரை முற்றுகையிடுகின்றனர். சேபாவை பிடிக்கும் நோக்குடன் கோட்டையினுள் நுழைவதற்காக மதில்களை தகர்க்கத் தொடங்கினர். அப்போது நகரில் உள்ள அறிவுக்கூர்மையுள்ள ஒரு பெண் தாவீதின் படைகளுக்கு தலைவராக இருக்கின்ற யோவாபுடன் பேச விரும்புகின்றாள். யோவாபு இதற்கு முன் தெக்கோவாவை சார்ந்த ஒரு அறிவுக்கூர்மையுள்ள பெண்மணியை அப்சலோமை எருசலேமுக்கு அழைத்து வருவதற்காக அரசரிடம் பேசுவதற்காக ஏற்பாடு செய்ததை நாம் அறிவோம். அவள் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதையெல்லாம் யோவாபுதான் அவளுக்கு கூறினார். ஆனால் ஆபேல் பேத்மாக்காவை சார்ந்த பெண்மணி யோவாபிடம் சேபாவை பிடிப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி கூறுகின்றாள். அவர்களின் உரையாடல் இஸ்ரேலின் தாய் என அழைக்கப்படும் ஆபேல் பெத்மாக்கா நகரை யோவாபு அழிக்க நினைப்பதை பற்றியதாக இருக்கிறது. ஆபேல் பெத்மாக்கா நல்ல ஆலோசனைகளை வழங்கும் நகரம். அதை அழிப்பதால் என்ன பயனுடைய போகிறது? யோவாபிடம் அவள் வாதாடுகிறாள்.
யோவாபும் அவளிடம், நகரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அறவே இல்லை. எப்ராஹிம் மலைப்பகுதியை சார்ந்த பிக்ரியின் மகன் சேபா என்பவன் அரசர் தாவீதுக்கு எதிராக கையோங்கியுள்ளான். அவனை மட்டும் என்னிடம் ஒப்படையுங்கள், நான் நகரிலிருந்து விலகிச் செல்வேன் என கூறுகிறார். யோவாபுவின் வார்த்தைகள் தானும் ஆபேல் பெத்மாக்கா நகரில் உள்ளவர்களைப் போல அறிவுக்கூர்மை உள்ளவன் என்பதை வெளிப்படுத்துவதாக உள்ளது. தான் வந்ததின் நோக்கம் நிறைவேறிவிட்டால் நகரை அழிக்க வேண்டிய அவசியமில்லை. சேபாவை அழிப்பதுதான் அவர்களின் குறி. எனவே அது நிறைவேறினால் போதும். அறிவுக்கூர்மை கொண்ட அந்த பெண்மணி அதற்கு சம்மதிக்கிறார். இதோ அவன் தலை நகர மதிலுக்கு அப்பால் உம்மிடம் தூக்கி எறியப்படும் என வாக்குறுதி கொடுக்கிறார். அதன் பின் அந்த பெண்மணி நகர மக்களிடம் மதிநுட்பத்துடன் பேசி அவர் யோவாபுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு வழி செய்கிறார். அவர்களும் நகருக்குள் ஒளிந்திருந்த பிக்ரியின் மகன் சேபாவின் தலையை வெட்டி யோவாபிடம் எறிகின்றார்கள். தாங்கள் வந்ததன் நோக்கம் நிறைவேறியதும் யோவாபு போரை நிறுத்துவதற்காக எக்காளம் ஊதுகிறார். ஒவ்வொருவரும் நகரை விட்டு நீங்கி தத்தம் வீடுகளுக்கு செல்கின்றனர். யோவாபும் எருசலேமுக்கு திரும்பி அரசரிடம் செல்கின்றார். தெக்கோவாவை சார்ந்த பெண்மணியின் அறிவுக்கூர்மை அப்சலோம் என்ற ஒரு மனிதரைத்தான் காப்பாற்றியது. ஆனால் ஆபேல் பெத்மாக்காவை சார்ந்த பெண்மணி தனது அறிவுக்கூர்மையால் ஒரு நகரையே காப்பாற்றுகின்றாள். 2 சாமுவேல் 20வது பிரிவின் இறுதிப் பகுதியில் தாவீதின் அலுவலர் பற்றிய ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், யோவாபு மீண்டும் அனைத்து இஸ்ரேலின் படைத்தலைவராக வருகின்றார். அப்சலோமின் இறப்பிற்கு யோவாபு தான் காரணம் என்பதால் தாவீது யோவாபை ஒதுக்க நினைத்தார். ஆனால் அவருடைய திட்டம் வெற்றி பெறவில்லை. யோவாபு தனது பதவியை நிலைநிறுத்திக் கொள்கின்றார். மேலும் அமாசாவின் இறப்பிற்கு தாவீதிடமிருந்து எந்த எதிர்வினையும் இல்லை. அமாசாவின் இறப்பு சாதாரணமான ஒரு படை வீரரின் இறப்பை போல் மறக்கப்படுகிறது. மேலும் இந்த பட்டியலில் யோவாபின் சகோதரனான அபிசாயின் பெயரும் இல்லை. தாவீதுக்கு எதிராக கலகம் செய்த சேபாவை பின்தொடர்வதற்கு தாவீது அபிசாயின் தலைமையில்தான் தனது படை வீரர்களை அனுப்புகிறார். யோவாபும் அவருடைய தலைமையில்தான் முதலில் செல்கிறார். ஆனால் ஆபேல் பெத்மாக்காவை முற்றுகையிடுகையில் யோவாபுதான் படைத்தளபதியாக பதிவு செய்யப்படுகிறார். அபிசாய்க்கு என்ன ஆனது என்பது தெரியவில்லை.
தாவீதின் அலுவலர் பட்டியல் தாவீதின் அரசு நிர்வாகம் எவ்வாறு செயல்பட்டது என்பதை வெளிப்படுத்துகிறது. இதற்கு முந்தைய அதிகாரங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட பெயர்கள்தான் இங்கே பட்டியலாக தரப்பட்டுள்ளன. ஒரு புதிய பதவி சேர்க்கப்பட்டுள்ளது. கொத்தடிமைகளுக்கு பொறுப்பாளராக அதோராம் என்பவர் சேர்க்கப்பட்டுள்ளார். கொத்தடிமைகள் என்ற சொல் ஒரு அரசர் எப்படி செயல்படுவார் என சாமுவேல் கூறியதை 1 சாமுவேல் பிரிவு 8 11 முதல் 18 வரை உள்ள இறைவசனங்கள் நினைவுபடுத்துகிறது. ஒரு அரசராக தாவீதும் கொத்தடிமைகளை வைத்திருந்தார் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.